அப்படி அங்கே இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும். என்ட்ரன்ஸ் வந்து அப்படியே எடுங்க.
எடுத்துடு.
சாலை வந்து நூறுரூவாய்க்கு இருபத்தி அஞ்சு சாலை. நல்ல சாலை, ஐஸ்லா சாலை, நல்ல கண்ணங்குழியால் இருக்குது. ஒரு கிலோ இரநூத்தம்பது ரூபா. வள்ளி குழியால் ஒரு கிலோ இரநூத்தம்பது ரூபா. நாலு வாவல் பாறை இருக்குது, கிலோ நானூறுரூவா. மஞ்சப்பாறை, வேளாப்பாறை, சின்ன பாறை இருக்குது, அரை கிலோ நூறுரூவா. நெய் மீன் இருக்குது, கிலோ நானூறுரூவா. விலை மீன் கிலோ ஐநூறுரூவா. நண்டு கிலோ நானூறுரூவா. மாவுளா கிலோ ஐநூறுரூவா. வெள்ளைப்பாறை கிலோ ஐநூறுரூவா. இறால் இருக்குது, கனவா இருக்குது, நெத்திலி இருக்குது. கனவா கிலோ முந்நூறுரூவா, இறால் கிலோ நானூறுரூவானே. நண்டெல்லாம் கிலோ நானூறுரூவானே. நண்டு ஃப்ரெஷ் நண்டு கிலோ நானூறுரூவா. மாமக்கள் என்ன ஒன்று தங்கச்சி மாமக்களே சாலை இருக்கு, நெத்திலி என்ன கிலோ சாலை சூப்பர் பன்னெண்டு வேணுமா மக்களே? சாலை ஐம்பது ரூபாய் பன்னெண்டு. சார் வாங்க அண்ணாச்சி வாங்க. சாலை இருக்கு, நெத்திலி இருக்கு. சாலை ஐம்பது ரூபாய் பன்னெண்டு வாங்கினாக்கா.
காரம் என்னது?
காரை எவ்வளோ? நூறுரூவாக்கா. இவ்வளோ காரை நூறுரூவாக்கா. அரை கிலோ இருக்கா? ஒரு இவ்வளோ காரை நூறுரூவா ஒன்று வச்சுறேன்க்கா. அரை கிலோ இருக்குது, இவ்வளோ காரை நூறுரூவாக்கா ஒன்று வச்சுறேன்க்கா. நூறுரூவா ஒன்று. அரை கிலோ இருக்குது, ஏற்கனவே அரை கிலோ வச்சிருக்கேன், இன்னொன்று வச்சுறேன். சாலை ஐம்பது ரூபாய் பன்னெண்டுப்பா. எவ்வளோ? ஐம்பது ரூபாய் பன்னெண்டு. எவ்வளோ பண்ணுறோம்? ஐம்பது ரூபாய் தட்டா? நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பத்து பதினொன்று பன்னெண்டு. ஐம்பது ரூபாய் போகுமா கூட வேணுமாப்பா? நூறுரூவாய் தந்துட்டா? ரெண்டு மூணு நாலு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. ஒரு சாலை சேர்த்து வச்சுங்கன்னா இருபத்தஞ்சு சாலை இருக்குது நூறுரூவாய்க்கு. போங்க. உங்களுக்கு எவ்வளோ பாறை தட்டாக்கா?
மரம் தாங்க.
பாறை இப்போ தான் பாருன்னா அவ்வளோ நூறுரூவாய்னா அவ்வளோ நூறுரூவா வேணுங்க. ஒரிஜினல் மஞ்சா பாறைன்னா ஒரிஜினல் மஞ்சா பாறை, ஏமாத்து பாறை கிடையாது. நோட்டாங்கரை வச்சு இங்கே பாறை விற்பாங்க, அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரிஜினல் மஞ்சா வேளா பாறை. மூணு கேட்காமலே ஒன்று வச்சிருக்கேன், கேட்காமலே ஒன்று வைப்பேன் நான்.
கொடுங்க.
அவன் அப்படியா?
எங்க ஊர்ல எல்லாம் நிறைய தருவாங்க.
ஆ அதே தான் உங்கள் ஊரில் சப்பா இடம் போடாமல் தருவாங்க. நான் இடம் போட்டு அரை கிலோ தருவேன். இடம் போட்டு இப்படி அரை கிலோ வைக்க சொல்லுங்க, ஒரு போய் வைக்க மாட்டேன். போமா சாலமாக்கா
வேண்டாம்.
அரை கிலோ இடம் போட்டுருக்கலாம், எவ்வளோ? நூறுரூவா. நன்றி வாங்க, நன்றி வாங்க.
கொஞ்சம் பேப்பர்ல தாங்க.
தரேங்க்கா தரேங்க்கா. மஞ்சப்பாறை, வெள்ளப்பாறை, நெத்தில ஐடா பாறை, நாலு நண்டு, கனவா பாறை, நைமீன் பாறை. அப்படியே போர்டு எடுத்துருங்க, ஜார்ஜ் பிஷ் மாட்டுக்கிற போர்டு எடுத்துருங்க. வாங்க ஏக்கா, சால் இருக்கு, நெத்திலி வாங்க. மஞ்சப்பாறை, வெள்ளப்பாறை, நாலு கனவா என்ன காணும்? சால் ஐம்பது ரூபாய் பன்னெண்டு எவ்வளோ? ஐம்பது ரூபாய் பன்னெண்டு எவ்வளோ பண்ணும்? எவ்வளோ காணும்? நூறு தட்டா? வாங்க அண்ணாச்சி வாங்க. மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு.
ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி மூணு இருபத்தி நாலு அது இருபத்தஞ்சி. ஒரு சாலை சேர்த்துருங்கண்ணா உங்களுக்கு தான். மஞ்சப்பாறை இருக்குது, வெள்ளைப்பாறை இருக்குது, வெள்ளை மீன் இருக்குது, மாவுளா இருக்குது, என்னன்னு கேளுங்க தரேன். சாலை எவ்வளோ போகணும்? நூறுரூவாய்க்கு இருபத்தஞ்சு. எவ்வளோ போகணும்? எவ்வளோ போகணும்? நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது. சாலை இப்போ வந்து சாலை மக்களே வாங்க, தங்கச்சி வாங்க மக்களே. என்ன இவ்வளோ இவ்வளோ இரநூத்தம்பது ரூபா விடுங்க. ஒன் கேஜி இருக்குது, இவ்வளோ இரநூத்தம்பது ரூபா. ஒரு கிலோ இருக்குது, அவ்வளோ இரநூத்தம்பது ரூபா விடுங்க.
இரநூத்தம்பது ரூபாய்க்கு
ஏக்கா ஒரு கிலோ இருக்கா? எடை போட்டு தரேன்க்கா. இந்த பாருங்க, எடை போட்டு வச்சிருப்பேன். இந்த பாருங்க, எடை போட்டு வைப்பேன்.
இரநூறுவாய்க்கு தாங்க.
அப்போ ஒரு மீனை குறைச்சி தந்துட்டா
ஒரு மீன் ஒன்றும் குறைக்கண்டாம், அந்த அஞ்சு இருக்கட்டும். இரநூறுவாய்க்கு தாங்க.
பாருங்க. நான் கூட உண்மையால இரநூத்தி முப்பது வரீங்களா?
இரநூறுவா இரநூறுவா இது நூறுரூவா முந்நூறுரூவா.
ஏக்காக்கா இரநூத்தி முப்பது ரூபா உங்களை கூட இல்லக்கா. முப்பது ரூபாய் பார்க்காங்க ஐயா, முப்பது ரூபாய் பார்க்காங்க. இரநூத்தி முப்பது கொடுங்க.
முப்பது ரூபா இல்லை, இரநூறுவா தான்.
சரி அப்போ இருக்கட்டுங்கக்கா, அது சாடுக்கு இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது சரி, எடுங்க எடுங்க.
ஏக்கா எங்களுக்கு வேற இரநூத்தி முப்பது ரூபா அந்த அசலத்தான் கேட்டேன் உங்கள்கிட்ட. போங்க, இரநூத்தி முப்பது முந்நூற்றி முப்பது ரூபா கொடுங்க. இந்தாங்க சாப்பிடுங்க, இந்தாங்க. மீன் சாப்பிட்டா சாப்பிட்ட மாதிரி இருக்கும், கீழே போட்ட மாதிரி இருக்கா? சாப்பிட்டா சாப்பிட்ட மாதிரி இருக்கா? ஆமாம், வாங்கிட்டு போய் கீழே போட வேண்டியதில்லை. நாங்கள் அறுபத்தஞ்சு, நீங்கள் அஞ்சு ரூபா தரேன். அஞ்சு ரூபா கொடுங்க, தாங்க. அஞ்சு ரூபா கொடுங்க. நன்றி. அவ்வளோ பாரு, நூறுரூவா அரை கிலோ இருக்கு. எடுங்க, இப்போ தான் பாரு, எடுங்க, ஒன்று வச்சுறேன். எடுங்கக்கா, சும்மா இருந்து பாருங்கக்கா. அவ்வளோ நூறுரூவா கொடுங்க, தாங்க. நூறுரூவா கொடுங்க, சாப்பிடுங்க. நூறுரூவா கொடுங்க.
இதை புடி,
இந்தாங்க. வாங்க நன்றி, வாங்க. சால் நிறுத்தி அதெல்லாம் பாரு, வாங்க. நன்றி, வாங்க. இன்னைக்கு லீவு. ஆமாம், அவர் யூடியூப் சேனல் வச்சு நடத்துறாரு. ஐயோ வேணுமாக்கா, தட்டி வேணுமாக்கா, எடுத்துட்டு போக்கா. கேட்டு எடுத்துட்டு போக்கா, கேட்டு எடுத்துட்டு போக்கா. இந்தாங்க, பிடிக்கா.
இதை புடி. இந்த இது இதில்.
வாங்க. சால் நெத்திரி ஐலா பாரு. அந்தோண்டே அந்தோனி சால் எடு டேய் அந்தோண்டே. சின்ன முட்டம், கன்னியாகுமரி முட்டம்.
ஆ ஆ நல்ல ஃப்ரெஷ் மீனா இது?
ஆமாம், ஃப்ரெஷ் மீன், இடிந்தகரை, கன்னியாகுமரி முட்டம், கூட்டப்புளி, மணப்பாடு, எல்லா ஊர்லேருந்து வரும் சார் நம்மளுக்கு.
ஆ, ஃப்ரெஷ் மீனாண்ணா?
ஆமாம், ஃப்ரெஷ் மீன், ஒன்லி ஃப்ரெஷ்.
உங்கள் பேர் என்னண்ணா?
என் பேர் ஜோக்கிம் சார், ஜோக்கிம்.
மீன் வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
தாயார் தாராளமான எவ்வளோ எவ்வளோ நாள் வாங்கலாம்.
ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஃபோன் நம்பரா double nine double four double eight seven nine seven two. இன்னொரு number nine three double four one eight one five one two.
அண்ணா, இந்த மீன் என்ன விலைம்மா
பாறை வந்து இரநூறுவா கிலோ.
கிலோ?
இது இரநூறுவா. சாலை வந்து நூறுரூவாய்க்கு இருபத்தஞ்சி. சூறை ஒன்று ஐம்பது ரூபா. நெம்மீன் வந்து ஒரு கிலோ நானூறு.
அது கிலோ நானூறுரூவா.
நானூறுரூவா. பாறை?
பாறை, இந்த பாறை வந்து கிலோ ஐநூறுரூவா. இந்த பாறை கிலோ எழுநூறுவா. வெலை மீன் கிலோ ஐநூறுரூவா. நவரை கிலோ ஐநூறுரூவா. நெய் மீன் கிலோ ஐநூறுரூவா. அது கிலோ நானூறுரூவா.
உள்ள ஏமா ஏமா ஐம்பது ரூபா கொலியா அள்ளி அள்ளி வச்சிருக்கேன் பாரு. கொலியால இவ்வளோ ஐம்பது ரூபாம்மா. இவ்வளோ கொலியால ஐம்பது ரூபா. இவ்வளோ கொலியால ஐம்பது ரூபா வேணுமா? ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா. அவ்வளோ கொலியாலே ஐம்பது ரூபா. யாரா தாராளா பாரு. இவ்வளோ கொலியால ஐம்பது ரூபா. ஐம்பது ரூபாய்க்கு ஐம்பது ரூபாய்க்கு வச்சிருக்கவா. எண்ணி எண்ணி வச்சிருக்கவா. அள்ளி அள்ளி வச்சிருக்கேன். எண்ணி எண்ணி ஒன்றும் வைக்கல, அள்ளி அள்ளி வச்சிருக்கவா. வா கொலியால எல்லாம் ஐம்பது நூறு ஐம்பது நூறு.
அது என்ன மீன்னா?
அது நெய் மீன் சூறை.
நெய் மீன். கிலோ கிலோ எவ்வளோண்ணா?
நெய் மீன் சூறை அது கிலோ நானூறுரூவா.
நானூறு.
திடீர்னு போனோம் நான் காணல. ஆறு எண்ணூறு, ஆறு எண்ணூறு. அவளுக்கு போட்டு வந்தவளுக்கே மறந்தாச்சு.
என்ன இந்த கனவா என்ன விலை சொல்லுங்க?
கனவா கனவாக்கு கிலோ முந்நூறுரூவா.
கிலோ முந்நூறுரூவா. சாலை
சாலை வந்து கிலோ இரநூறுவா.
இரநூறு, நூற்றம்பது. நெய் மீன்
நெய் மீன் கிலோ அறநூறுவா.
கிலோ அறுநூறு. இதெல்லாம் எவ்வளோ?
பாறை கிலோ நானூறுரூவா. கோவாஞ்சி கிலோ முந்நூறுரூவா.
கிலோ முந்நூறு.
மாவளை மாவளை கிலோ முந்நூறுரூவா.
மீன்லாம் எங்கேருந்து வரும்ண்ணா?
மீன் கன்னியாகுமரி மீன்
கன்னியாகுமரி. ஃப்ரெஷ் மீன் தான்.
ஃப்ரெஷ் மீன் தான், டெய்லி ஃப்ரெஷ் மீன். அண்ணா இவ்வளோ தான் மீன் முடிஞ்சு, அவ்வளோதான். அண்ணன் அன்னைக்கு கொண்டு வந்து கொண்டு வந்து அன்னைக்கு.
அவர்தான் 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 எடுக்கணும். அவர்தான் எடுக்கணும். ரெண்டு நிமிஷம் டிவில வந்துட்டு போலாம். டிவில வந்துட்டு போலாம்.
என்ன மிருகா? இந்த ஒரு நெய்மீனை வெட்டி விடு வேலை. ஒரு நெய்மீனை வெட்டி விடு, வேலை வெட்டி வேண்டாமா? இந்த உடனே வெட்டுங்க. எழுநூறு கிராம் இருக்கு. எழுநூறு கிராம் இருக்கு.
இருங்க இருங்க சார், நமக்கு அது போதும்.
சரி, ஐநூறு. சரி, இந்த ஒண்ணு இந்த ஒரு வேலை கட்டி வெட்டி விடு. நான் கடைக்கு வரைக்கும் தான் கிளம்புனேன். வாரி வை, வாரி வை, வாரி வை. நீ அங்கெல்லாம் வேணா எடை போட்டு தான் தருவான். எனக்கு தெரியும். சின்ன நாங்கெல்லாம் அப்படி வைக்க மாட்டோம்.
நம்ம வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நீங்க அங்க எடுத்துக்கிடுங்க.
ஆ, என்ன, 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 அப்படி. பொரிச்சு வைப்போம் நமக்கு.
அண்ணே, நமக்கு அது ஒண்ணு.
இப்ப இது ஐல இருக்கா? பொரிக்கிறதுனால பாறை குதிப்பு விட என்கிட்ட. ஆமா ஆமாப்பா, துண்டு கிடையாது மக்கா. என்ன பட சொல்லுங்க.
பாபா இவ்வளவுதான்.
கடை வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஓனர் தான் இருக்காரு. அவரே எடுத்துருக்காரு. அவரே எடுத்துருக்க போட்டோம். ஓனர் இவர் தான் எடுத்துருக்க மறந்துடாங்க.
பாடுங்க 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 பாடுங்க, நல்லா பாடுங்க. காரக்கா இறால் துடிக்க பாருங்க.
ஆமா, அவன் போட்டோ எடுக்கணும்.
ஆமா,
ஆ, இரா இறால் எவ்வளவு?
ஒன் கேஜி எயிட் ஹண்ட்ரடு.
ஆ, எண்ணூறுரூவா ஒரு கிலோ.
ஆமா ஆமா.
நல்லா பெருசாக இருக்கு. ஆ, எங்கேருந்து வந்து?
ராமியா, இறால துடிக்க பாரு.
அண்ணா, இதெல்லாம் என்ன மீன்ண்ணா?
பாரு பாரு.
பாறை துண்டு எவ்வளோண்ணா?
வாங்க அக்கா.
பாறை துண்டு எவ்வளோண்ணா?
பாறை ஒன் கேஜி ஃபைவ் ஹண்ட்ரட்.
ஐநூறுரூவா பாறை. இது என்ன மீன்ண்ணா?
பாறை பாறை
பாறை கிலோ ஐநூறுரூவா.
ஆமா.
ஆ,
ஞாபகத்துக்கு மறந்துருந்தா ஒரு என்ன வாங்கி பாப்பா.
ஐயா எல்லாரும் எடுங்க, ஓனர் கண்டிப்பா எடுங்க.
ஏ, நெய் மீன் கிலோ எவ்வளோண்ணா?
நெய் மீன் இது வந்து one one K G four fifty,
நானூற்றி ஐம்பது ரூபா.
நானூற்றி ஐம்பது ரூபா.
பெருசு பெருசு
ஆ, இது ஒரு கேஜி வந்து செவன் ஹண்ட்ரடு.
ஆ, எழுநூறுவா கிலோ. நெத்தலி எவ்வளோண்ணா?
நெத்திலி ஒன் கேஜி ஹண்ட்ரட் ருபீஸ், நூறு ரூபா ஒரு கிலோ.
நூறுரூவா ஒரு கிலோ.
நான் இப்போ ரெண்டு நாளாக பாறை விட்டு தான் கொண்டு வரேன். நேற்றுக்கு எனக்கு வர முடியல, கொண்டு போங்க உட்காருங்க. வேற ஒன்று என்னண்ணா ஷூட்டிங் எடுக்க எடுங்க எடுங்க. நல்ல ஆ ஃப்ரெஷ் மீன், ஃப்ரெஷ்.
ஃப்ரெஷ் மீன் எப்படி?
ஒரு நாள் எடுத்ததோட படம் முடிஞ்சு போச்சு. பாருங்க அண்ணா என்ன வேணும்?
இது என்ன மீன்ண்ணா?
இது விள மீன்,
ஆ, எவ்வளோண்ணா கிலோ?
இது பாறை, இது பாறை ஐம்பது ரூபா, ரெண்டு கூறு நூறு ரூபா.
பாலுக்குட்டி பாலுக்குட்டி பாலுக்குட்டி.
அண்ணாச்சி என்ன வேணும்? புதுப்பு இல்லை அண்ணாச்சி, புதுப்பு இல்லை. புதுப்பு இருந்தா தரமாட்டேன் அண்ணாச்சி, உங்களுக்கு இல்லை சார். ஏம்மா பாறை அவ்வளோ ஐம்பது ரூபா, இது நூறுரூவா, இது ஐம்பது ரூபா. எடுத்துக்கிடுங்க. ஐஸ் இல்லா மீன் ஐம்பது ரூபா. நெத்திலி தர மாட்டாம்மா. கண்டானே மீனை வாங்க. என்ன அண்ணாச்சி வருங்க நேற்றுக்கு.
ஆ, இது என்ன மீனுமா? ஆ, கிலோ எவ்வளவு? நானூறுரூவா கிலோ. இருக்க எவ்வளவு? பால் சுரா.